திருமயம் அருகே பன்னீர்பள்ளம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள பன்னீர்பள்ளம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக பல்வேறு காலையாக பூஜைகள் நடைபெற்றது. இதில் பல்வேறு புனித தலங்களில் இருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீரை யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்டு பின்பு மங்கள வாத்தியம் முழங்க சிவாச்சாரியர்கள் புனித நீரை தோளில் சுமந்தவாறு கோவிலை சுற்றி வலம் வந்தனர். பின்பு கருட பகவான் கோவிலை சுற்றி வலம் வந்த பிறகு அப்புனித நீரை கோவிலில் கலசத்தில் மீது ஊற்றினர். அப்பொழுது அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என முழங்க கோவிலில் சுற்று வட்டாரத்தில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஓம் கௌரி ஓம் தேவஸ்தத்வா சவிதுர்பிரசவேः शिरोः बाहुभ्याः ஓங்காரம் संयुक्तं நித்யம் ध्यायन्ति योगिनः कामदं मोक्षदं देव ओङ्काराय नमो नमः। नमन्ते महादेवं महात्मानं महाज्ञानपरायणं महापापहरं देवं मकाराय नमो नमः। शिवं शान्तं जगन्नाथं लोकानुग्रहकारकं शिवमेकपदं नित्यं शिकाराय नमो नमः।